இது ஏதோ நம் மொழியின் மீது இருக்கிற பற்று அல்ல, பற்று மட்டுமல்ல, தமிழ் வளர வேண்டும் என்பது மட்டுமல்ல, நாம வளரணும்னாவே தமிழில் படித்தாதான் நல்லா வளர முடியும். இங்கிலீஷில் படித்தா சரியாக புரியுமா? இளைஞர்கள்னா ரெண்டு இருக்கணும், ஒன்று கல்வி இருக்கணும், ஒன்று விளையாட்டு இருக்கணும். இந்த ரெண்டையும் வளர்த்துக்கிட்டு இருக்க ஒரு இளைஞர் நம்முடைய இளைஞர் நலன் அமைச்சர் உதயநிதி அவர்கள்தான். அவர் ரெண்டிலையுமே சிறந்து விளங்குபவர். அந்த அடிப்படையில் தான் இன்று கல்வியாக இருந்தாலும் அதே போல விளையாட்டு துறையாக இருந்தாலும் அதை செய்து கொண்டிருப்பவர். அன்று பொறியியல் படிப்பது அவ்வளோ கஷ்டம். இன்னைக்கு பொறியியல் கல்லூரிகளை கட்டி வச்சுட்டு அதில் மாணவர்களே சேரலைங்கிற குறை வந்து கொண்டிருக்கிற காலம் உண்டா இல்லையா ராஜா? உலகத்தில் அந்த அளவிற்கு இன்று பொறியியல் கல்லூரிகளிலே இன்று இருக்கிற நிலைமை. ஆனால் ஏன் அது இந்த வளர்ச்சி, பொறியியல் இவ்வளோ பேர் பொறியியல் படிச்சுட்டு வளர்ந்துருக்கீங்கன்னா அதுதாங்க திராவிட மாடல் ஆட்சி, அதுதான் பெரியார் அண்ணா கலைஞர் கண்ட கனவு. அதை நிறைவேற்றி கொண்டிருப்பவர் தான் நம்முடைய தளபதி. அதை வருங்காலத்திலே இன்னும் அதிகமாக நிறைவேற்றவிருப்பவர் தான் நம்முடைய வருங்கால தமிழகம் தளபதி அவர்கள் என்பதை, உதயா என்பதை மறந்துவிடக்கூடாது. தளபதி கலைஞருக்கு தளபதி, தளபதிக்கு உதயா, நமக்கெல்லாம் உதயா தான். இன்னும் வருங்க நமக்கெல்லாம்னா நான்லாம் வயசாகி போச்சு. வளருகிற இளைஞர்களுக்கு, இளைஞர்களை வழிநடத்துகின்ற ஒரு கழகத்தின் வழிகாட்டியாக, திராவிட இயக்கத்தின் வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருப்பவர் தான் நம்முடைய உதயா அவர்கள். எப்பவுமே நம்ம அன்பு இருக்கார்ல தயாநிதி மாறன், அவருக்கு யாருமே மூத்தவங்களை கண்டாவே பிடிக்காது அவருக்கு. அவர் அந்த மாதிரி ஆளு, அவரு அந்த மாதிரி. ஆனால் எல்லோரையும் மூத்தவர்களாக இருந்தாலும் இளைஞர்களாக இருந்தாலும் அரவணைத்து செல்லக்கூடிய ஆற்றல் மிக்க ஒருவர் தான் நம்முடைய உதயா அவர்கள். எல்லாரையும் நான் அந்த காலத்திலிருந்து அவர் குழந்தையாக இருக்கிற பொழுது, பிள்ளையாக இருக்கிற பொழுது அவரோடு பழகியவன் நான். ஆகவே அவரை பற்றி முழுக்க முழுக்க தெரிந்தவன். அந்த அடிப்படையில் தான் என்னை பொறுத்தவரையிலே நான் எல்லோரும் எல்லா விதத்திலேயும் இந்த துறையை, திராவிட இயக்க கொள்கையை புரிந்து கொள்ள வேண்டும், வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த பொறியாளர் அணியினுடைய நோக்கம். பொறியாளர் அணி என்றால் நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு காலத்தில் அது வர்றதே கஷ்டம். இன்னைக்கு நிறைய பொறியாளர்கள் இருக்கீங்க. அன்னைக்கு பொறியாளர் படிச்ச கூட வேலைக்கு தான் போனாங்க. இன்னைக்கு பொறியாளர்கள் பூரா நீங்களே நிறைய பேர் கான்ட்ராக்டராக இருக்கீங்க. நிறைய பேர் இருக்கீங்களா இல்லையா? எவ்வளோ பேர் இருக்கீங்க. அதுதாங்க சுய தொழில். அதுதாங்க தமிழக முதல்வர் சொன்னது, நீங்கள் எல்லோரும் வளர வேண்டும், படிக்கிற பொழுதே உங்களுடைய தொழிலை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று தமிழக முதல்வர் அவர்கள் இன்று நம்முடைய உதயா அவர்களிடம் அந்த பொறுப்பையும் ஒப்படைத்து நம்ம அனைவரையும் நமக்கு நான் முதல்வன் திட்டமாக இருந்தாலும் அதிலேயெல்லாம் நீங்கள் வளர வேண்டும் என்று வாய்ப்பை கொடுத்திருப்பவர் நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள். ஆகவே பொறியாளர்களே, உங்களுக்கு தெரியாதது அல்ல, நீங்கள் பொறியாளர்கள் தான் எல்லோரும். நான் சொன்ன மாதிரி அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் என் அண்ணன் படிக்கிற பொழுது தான் சரவணன் அங்கே இன்ஜினியரிங் படித்தார். அவங்க அப்பா டாக்டர், அவர் இன்ஜினியர், அப்பயே கட்சிக்காரர். ஆக எல்லாம் கழக கொள்கை, திராவிட இயக்க கொள்கை, அதை வளர்த்து கொள்ள வேண்டும். இதில் நான் பார்க்குறேன், திருவண்ணாமலைன்னா அது கொஞ்சம் தமிழில் கொஞ்சம் ரொம்ப சிறப்பான பொழுது. நேற்று ஒரு திருவண்ணாமலைக்காரர் ஒரு புத்தகத்தை வெளியிட்டார், இன்னைக்கு ஒரு திருவண்ணாமலைக்காரர் கலைஞரை பற்றி புத்தகம் வெளியிடுறார். திருவண்ணாமலைக்கும் தமிழுக்கும் கழகத்திற்கும் அவ்வளவு தொடர்பு. இங்கே இருக்கிற பிச்சாண்டி இருக்கார, அவர் அந்த காலத்தில் எம்எல்ஏவாக இருக்கிற காலத்துலேருந்து எனக்கு அறிமுகமானவர் தான். எல்லாம் திருவண்ணாமலை என்றால் இந்த இயக்கத்தின்பால், பெரியார், அண்ணா, கலைஞரின்பால் மிகுந்த பற்றுடைய ஒரு வகை இருக்கிற ஒரு ஊர் தான் திருவண்ணாமலை. அதனால தான் அந்த ஊரில் படித்தவங்க தமிழின் மீதும், பொறியியல் படிச்சுட்டு தமிழ் எழுதுறதுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. தமிழ் படித்தவங்களுக்கே சரியாக தமிழ் எழுத வராத காலம். ஆனால் பொறியியல் படித்து விட்டு இந்த தமிழ் புத்தகத்தை கலைஞரை பற்றி தமிழிலே மிகச் சிறப்பாக எழுதியிருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் நம்முடைய கருணாவினுடைய ஆற்றல், திறமை. அதுதான் எல்லா பொறியாளர்களும் வளர்த்து கொள்ள வேண்டும். பொறியியல் கல்லூரிகளில் தமிழே இல்லாமல் இருந்த நிலையை மாற்றி தமிழக முதல்வர் தளபதி வந்த பிறகுதான் இன்று பொறியியல் கல்லூரிகளிலேயும் தமிழ் பாடம் கட்டாயமாக இருக்க வேண்டும் என்று அறிவித்திருக்கிற முதல்வர், தமிழ் வழியிலே நீங்கள் பொறியியல் படிக்க வேண்டும் என்று சொன்னவர் தலைவர் கலைஞர். அவர்தான் முதன் முதலாக சிவில் அண்ட் மெக்கானிக்கல் இந்த இரண்டு பொறியியல் பிரிவுகளிலேயும் தமிழ் வழியிலே படிப்பதற்கு கொண்டு வந்தவர். புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? கலைஞருக்கு பிறந்த தளபதி வந்தார். இந்த இரண்டில் மட்டும் இருந்தால் போதாது, எல்லா பொறியியல் பிரிவுகளிலேயும் தமிழ் வழியிலே படிக்க வேண்டும் என்று கொண்டு வந்தவர் தமிழக முதல்வர் தளபதி அவர்கள். ஆக இந்த தமிழ் ஆற்றல், இது பொறியியல் படித்தாலும் சரி, மருத்துவம் படித்தாலும் சரி, எது படித்தாலும் தமிழில் நாம் நம்முடைய ஆற்றலை வளர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் கலைஞருக்கு நாம் நூற்றாண்டு விழா கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் அவருக்கு செய்கிற சிறப்பு அதுதான். தமிழ், தமிழ், தமிழ். இது ஏதோ நம் மொழியின் மீது இருக்கிற பற்று அல்ல, பற்று மட்டுமல்ல, தமிழ் வளர வேண்டும் என்பது மட்டுமல்ல, நாம வளரணும்னாவே தமிழில் படித்தாதான் நல்லா வளர முடியும். இங்கிலீஷில் படித்தா சரியாக புரியுமா? தமிழில் படித்தா நல்லா புரியும். நாங்கள்லாம் தமிழ் வழியில் படித்து, ஆக ஹைஸ்கூல் எஸ்எல்சி வரல தமிழ் வழியில் படித்தோம். அப்புறம் பியூசியிலேருந்து தமிழ் வழியே அப்போ கிடையாது, ஆங்கில வழி தான் இருந்தது. இங்கிலீஷ் மீடியத்தில் தான் படிக்கணும். அப்போ தான் கலைஞர் வந்த பிறகு என்ன பண்ணார், அண்ணா வந்த பிறகு ஆர்ட்ஸ் சப்ஜெக்ட்ஸ் டிகிரி ஆர்ட்ஸில் மட்டும் தமிழ் வழின்னு கொண்டாந்தார். ஆனால் கலைஞர் வந்த உடனே ஆர்ட்ஸ் மட்டும் இல்லை, எல்லா பாடப்பிரிவுகளிலேயும் தமிழ் வழியிலே படிக்க வேண்டும் என்று கொண்டு வந்தவர் தலைவர் கலைஞர்.
ஒன்றாவது மட்டுமல்ல, தமிழ் வழியிலே படிக்கிறவர்களுக்கு மாதம் அவர்களுக்கு வருடத்திற்கு 500 ரூபாய் நிதியும் கொடுக்கப்படும் என்று. எப்ப இதெல்லாம் 67, 70 கொடுத்தது. அப்ப 500 ரூபான்னா இப்ப 50,000 ரூபா. அதை கொடுத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இந்த கலைஞர் வழியிலே ஆட்சி நடத்துகிற நம்முடைய தளபதி இன்று பொறியியலாக இருந்தாலும் கலை மற்றும் எந்த பாடமாக இருந்தாலும் அதிலே படிக்க வேண்டும். படிப்பது மட்டுமல்ல, எண்ணிக்கை வளர்ந்தால் போதாது, அதிலே அந்த ஆற்றலும் not only எல்லா விதத்திலேயும் பார்க்கிற பொழுது நம்பர் அது இன்க்ரீஸ் ஆனால் மட்டும் போதாது, திறமையும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வோடு தான் தமிழக முதல்வர் அவர்கள் நான் முதல்வன் திட்டத்தை அறிவித்து அதை யார்கிட்ட கொடுத்தா சிறப்பாக செய்வாங்கன்னு தெரிஞ்சு நம்முடைய உதயா அவர்களிடம் நான் முதல்வன் திட்டத்தை கொடுத்து அதை இளைஞர்களிடம் தருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே வந்திருக்கிற பொறியாளர்களே, நமக்கு வருங்காலத்திற்கு வழிகாட்டக்கூடிய ஒருவர் இங்கே வந்திருக்கிறார். நமக்குன்னா நம்ம கட்சிக்காரர்களுக்கு என்னடா இவர் தான் இவ்வளோ நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ஆகிப்போச்ச இவருக்கு எப்படின்னு. ஆனால் எல்லோருக்கும் வழிகாட்டியாக இருப்பவர் தான் நம்முடைய உதயா அவர்கள். நான் அது எங்கள் ஊர்லேயே சொன்னேன், வருங்காலத்தில் இந்த சைக்கிள் கொடுக்கும்போது சொன்னேன். அந்த சைக்கிள் கொடுத்த உடனே அதுக்கு வேற என்னமோ ஒன்று கேட்டுதுங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க, உதயா வரும்போது உங்களுக்கு அதையும் கொடுப்பார்னு சொல்லிட்டு வந்தவன் தான் நான். உதயா நிச்சயமாக இன்றைய இளைஞருடைய தேவைகளை நிறைவேற்றுவார். வந்திருக்கிற பொறியாளர்களே, நீங்களும் இதுபோல் சிறப்பாக செயல்பட்டு உங்கள் பகுதிகளிலே கழகத்தை வளர்க்க வேண்டும்.